உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு சகோதரர் ஒருவர் கேட்டிருந்தார், அண்ணா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து திரு கயன் எம்பி கயேந்திரன் அவர்களோடு சேரப்போகிறார் என்பது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி. சரி, இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. இந்த வீடியோ தேவையில்லைன்றவங்க வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணி போட்டு நீங்கள் போ அடுத்த வீடியோ பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக பல்வேறுபட்ட விதமான அரசியல் மாற்றங்களை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்க சொன்னால் அரசாங்கம், அதாவது வந்து என்பிபி அரசாங்கம் வந்து நாங்கள் வடபகுதியில் இருக்கின்ற பதினேழு சபைகளை நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கூடி கூறியிருந்தது. அது வடபகுதி அமைச்சராக இருக்கலாம் அல்லது வந்து இளங்குமரனாக இருக்கலாம், எல்லாருமே சொன்ன விஷயம் வந்து ரஜீவன் எல்லாருமே சொன்னது வந்து நாங்கள் தான் வடபகுதியில் வந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி. இதுக்காக வந்து பார்த்தீங்க சொன்னால் அனுர திசநாயக்க அவர்கள் கூட பல்வேறுபட்ட முயற்சிகளில் வந்து இறங்கியிருந்தார். அதாவது வந்து யாழ் பிரதேசம் பூராவும் வந்து பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார். பிரதமர் வந்து பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார். அதே மாதிரி விமல் ரத்நாயக்கமா வந்திருந்தார். இப்படி தொடர்ச்சியாக வந்து எல்லாருமே வந்து இங்கே வடபகுதியை அல்லது வந்து எங்களுடைய யாழ்ப்பாண பகுதியை வந்து கைப்பற்ற வேண்டும் என்பதில் வந்து உறுதியாக இருந்தார்கள். அதில் தமிழர் பிரதேசமாக இருக்கின்ற கிழக்கு பகுதியோ அல்லது வந்து வேறு இடங்களோ அவர்களுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் யாழ்ப்பாண பகுதி, அதாவது வடபகுதியை, வட மாகாணத்தை என்பிபி அரசாங்கம் கைப்பற்ற வேண்டும் என்பதில் வந்து விடாப்புடியாக இருந்தார்கள். அதில் வந்து தோல்வியும் கண்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய மாதிரி தான் இருக்குது. என்று சொன்னால் என்பிபி அரசாங்கம் அப்படின்ற பொழுது அவர்கள் பெரிய அளவு தாக்கம், அதாவது பெரிய அளவு வித்தியாசம், அதாவது தமிழரசு கட்சிக்கும் என்பிபி அரசாங்க அரசாங்கத்துக்கும் இடையில வந்து பெரிய அளவு வித்தியாசங்கள் இல்லாவிட்டாலும், ஆனால் அவர்களுடைய தாக்கம், அதாவது வந்து இந்த தோல்வி அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதில் வந்து அண்மையில் ஒரு நேர்காணலில் வந்து அமைச்சர் ஒருவர் வந்து பார்த்தீங்க சொன்னால், அமைச்சர் ஒருவர் இல்லை, வடபகுதிக்கான மீன்பிடி அமைச்சர் வந்து ஒரு நேர்காணல் ஒன்றில் வந்து சொல்லியிருந்தார், தமிழரசு கட்சிகள் வந்து இங்கே வெற்றி பெறுவதற்கான காரணம் கசிப்பு, போதைப்பொருள், பணம் கொடுத்தது அப்படின்ற விஷயம் காரணமாகத்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படி என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி விமல் ரத்நாயக் அவர்களும் வந்து பாராளுமன்றத்தில் இந்த விஷயத்தை வந்து அண்மையில் சொல்லியிருந்தார். அதாவது தமிழரசு கட்சி வெற்றி பெறுவதற்கான காரணம் வந்து போதைகள், அதே மாதிரி பணம் வந்து கொடுக்கப்பட்டது வன்னி பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமாக தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனோ அல்லது வந்து சாணக்கியனோ அல்லது வந்து யாருமே வந்து இது சம்பந்தமாக பேசவில்லை. அதே போல இந்த தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளராக இருக்கிறார், தமிழரசு கட்சியினுடைய செயலாளராக இருக்கிற சுமந்திரன் வந்து எதுவும் பேசவில்லை. பொதுத்தலைவர் சிவஞானம் அவர் வந்து எவருமே இந்த விடயங்கள் வந்து இதுவரை பேசவும் இல்லை. ஆனால் சுமந்திரன் எங்கோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஊடக சந்திப்பில் வந்து இந்த கருத்தை வந்து மறுத்து சொன்னோம் மட்டும் இல்லாமல் அரசாங்கம் வந்து த தேவையில்லாத விஷயத்தை வந்து அதாவது தேவையில்லாத பரப்புரையை வந்து மேற்கொள்ளுகின்றது அப்படின்ற கருத்தையும் வந்து திரு சுமந்திரன் அவர்கள் வந்து வெளியில வந்து சொன்னதை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இதுல இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அநேகமான இடங்கள்ல வந்து இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கை காட்டியதன் பின்னால தான் இந்த சைக்கிள் கட்சி, அதாவது வந்து கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சி வந்து ஆட்சி பீடம் ஏறியது அல்லது வந்து வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தார். தானும் கஜேந்திரகுமார் அவர்கள், எம்பி கஜேந்திரகுமார் அவர்களும் வந்து பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து பாராளும பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம். நிச்சயமாக இது சம்பந்தமான விஷயங்களை வந்து வெகு விரைவில் நாங்கள் வெளிக்கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த வடமராட்சி, அதாவது பருத்தித்துறை நகர சபையிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்த தன்னுடைய கட்சி அங்கே வந்து வெற்றி வாகை சூடும் அல்லது வந்து நாங்கள் ஊசி கட்சி தான் வந்து அங்கே வந்து ஆட்சி அமைக்கும் அப்படி என்று சொல்லி. அதுக்கப்புறமாக இங்கே ஏனைய பிரதேச சபைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளான விஷயங்கள் இடம்பெற்றிருந்தது எல்லாமே வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதில் நிறைய விஷயங்கள் இறுதிக்கட்டங்களில் வந்து மாறியதாகவும் சமூக ஊடகங்களில் வந்து பேசப்படுவதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இதில் ஒரு சில புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவர்களுடைய சதி திட்டம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த சதி திட்டத்தின் காரணமாக தான் இந்த அர்ச்சுனா டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய தோல்வியாக இருக்க பார்க்கப்படுறது. இதில் ஒரு காரணம் இதில் நான் என்ன எனக்கு என்னுடைய என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய அனுபவம் என்னுடைய பார்வையில் வந்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது என்னன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவரிடம் வந்து அவருடைய கட்சி நிதி அப்படின்றது வந்து இல்லை. அவர் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து புலம்பெயர் தேசத்து மக்களை நம்பித்தான் அவருடைய ஒவ்வொரு வேலைகளையும் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அது கட்சியினுடைய நிதி தேவையாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேட்புமனு போடுவதாக இருக்கலாம், உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வந்து வேட்புமனு போடுவதாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கட்சியினுடைய ஒவ்வொரு பிரச்சனைகள், தன்னுடைய தனிப்பட்ட வழக்குகள், இது எல்லாத்துக்குமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்கள் அவர்களிடம் வந்து தான் கையேந்தி நிற்கின்ற நிலைமையில தான் டாக்டர் அர்ச்சுனாவுடைய இந்த அரசியல் நடவடிக்கை இடம்பெறுகிறது. அதில் அவருடைய பாராளுமன்றத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளத்தை தவிர்த்து மிகுதி எல்லா எந்த தேவைகளாக இருந்தாலும் டாக்டர் அர்ச்சுனா வந்து வெளியில மக்களிடம் வந்து காசு கேட்டுத்தான் அவர் செய்கிறார். இதில் டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணிப்பவர்கள் வந்து சிலர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பெயரை பயன்படுத்தி பணங்களை பெற்று அது சம்பந்தமாக ஒரு சில சமூக ஊடகங்கள் இது பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருந்தது. இதனால அந்த ஒரு சில சம் சம்பவங்கள் காரணமாக டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இறுதி வெற்றி வாய்ப்புகள் வந்து குறைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதில் அண்மையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சகோதரன் அதாவது வந்து ரஜீவன் அவர்கள் வந்து அவருடைய யூடியூப் சேனலில் வந்து தமிழடியான் அவருடைய யூடியூப் சேனலில் வந்து அவர் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருந்தார். அதாவது இந்த அரசியல் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து ஒரு மஜிக், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்கிய நபர் வந்து டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி அவருடைய பார்வையிலையும் வந்து அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். உண்மையில அந்த கருத்துக்களும் வந்து ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கிறது. சொன்னால் இந்த என்பிபி அரசாங்கம் அல்லது வந்து சிங்கள கட்சிகள் எதுவுமே வந்து தமிழர் பகுதிகளில் வந்து ஆட்சி அமைக்கக்கூடாது அப்படின்றதுல வந்து எங்களுடைய தமிழ் அத்தனை தமிழ் கட்சிகளும் சரி தமிழ் மக்களும் வந்து விரும்பியிருந்தார்கள். அதில் என்பிபி அரசாங்கத்துக்கு வந்து இந்த பாராளுமன்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து பார்த்தீங்க உள்ளூராட்சி சபை மன்னிக்கவும் பாராளுமன்ற தேர்தலில் வந்து மூன்று ஆசனங்கள் கொடுத்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறப்பு ஆசனமாக நான்கு பேர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். இந்த ஆறு மாதங்கள் க கடந்தும் இதுவரையும் எங்களுடைய தமிழர்களுக்காக எந்த விதமான மாற்றங்களும் செய்ததாக சொல்லவில்லை. அது மட்டுமில்லாமல் இந்த வரவு செலவு திட்டத்தை வைத்து இவர்கள் வந்து காய் நகர்த்திய விஷயமும் காணக்கூடியது. இதில் இந்த வரவு செலவு திட்டத்துக்காக நாங்கள் தமிழர்களுக்கு நாங்கள் அள்ளி கொடுக்கிறோம் அல்லது தமிழர்களுக்காக ஏதோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கணக்கின்ற கணக்கிடுகின்ற பொழுது ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் கொடுக்குறோம், வடபகுதிக்கு ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அதையும் வந்து புட்டு புட்டு வைத்ததன் விளைவாக இங்கேயும் வந்து இந்த அவர்களுடைய இந்த வடபகுதி கனவு அப்படின்றது வந்து உடையப்பட்டிருக்கிறது. அதுவும் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் வந்து ம தமிழ் மக்களுக்காக சரியான வகையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இதில் வந்து அவருடைய குரல் வலையை நசுக்கி அதையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கம் வந்து நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுடைய வாயை அடக்கி விட்டோம் அப்படின்னு சொன்னால் மக்களிடம் வந்து எந்த பிரச்சனையும் போகாது, நாங்கள் வடபகுதியை வென்றுடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தந்திர தந்திர தந்திரமாக அவர்கள் வந்து அந்த முயற்சி எடுத்திருந்தார்கள். அதுவும் வந்து இங்கே புலம்பெயர் தேச மக்களிடம் மட்டும் இல்லாமல் எங்களுடைய வடபகுதி தமிழர்களுடைய வந்து ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் இந்த இடத்துல வந்து இந்த டாக்டர் அர்ச்சுனாவுடைய இந்த எட்டு நாள் மௌனம், அதாவது வந்து பாராளுமன்ற அமர்வுகளினுடைய ஒலி ஒளி பகிர்வுகள் வெளிவராமைக்கு எந்த ஒரு தமிழரசு கட்சிகளும் வந்து தமிழரசு கட்சிகளை தமிழரசு பாரா எங்களுடைய பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே வந்து குரல் கொடுக்கவில்லை. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் திரு கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு கொஞ்சம் அருகிலே இருப்பதனால என்னவோ தெரியவில்லை, இருவருமே வந்து கொஞ்சம் நெருங்கி பழகக்கூடியதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து என்னென்னு சொன்னால் இந்த தமிழரசு கட்சிகள் அல்ல தமிழ் ப பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து நாங்கள் வந்து தமிழர்களுக்கான ஒரு தேசியத்தை கட்டெழுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சியில வந்து கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து முன் முனைப்பாக வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். இந்த வேலை இப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக இவைகள் எல்லாமே வந்து பார்த்து கொண்டு வருகின்ற வகையில வந்து இப்ப தமிழ் தேசியம் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஒரு சிலர் மட்டுமே இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள். இதுல டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து நெருங்கி இருக்கிறார் வந்து கஜேந்திரகுமார் அவர்களோடு. கஜேந்திரகுமார் அவர்கள் ஒரு நீண்டகால அரசியல்வாதி, பரம்பரை அரசியல்வாதி, அவருக்கான அனுபவங்கள் கூட. இந்த நேரத்தில் வந்து அண்மையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு சில விடயங்கள் பேசப்பட்டிருக்கலாம். அவர்கள் அருகருகே இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருந்தார், தான் மனம் விட்டு பேசியிருந்தேன், டாக்டர் கஜேந்திரகுமார் அவர்களோடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த வேளையில வாய்ப்புகள் இருக்குது. டாக்டர் அர்ச்சுனா வந்து டாக்டர் அர்ச்சுனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களோடு சேர்ந்தும் பயணிக்கலாம், இல்லை அவர்கள் வந்து தனித்தனி பாதையில பயணிக்கலாம், அல்லது கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சில அறிவுரைகளை சொல்லியிருக்கலாம். என்ன சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இப்போ ஒரு குழந்தை, அரசியலில் வந்து தவழ்கின்ற ஒரு குழந்தையாக இருக்கின்ற பொழுது ஒரு பெரிய ஒரு நீண்டகால அரசியல்வாதி, நிறைய விடயங்கள் தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதியாக இருக்கின்றவர் திரு கஜேந்திரகுமார் அவர்கள். அவர்கள் வந்து ஆலோசனை கூட டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு சொல்லியிருக்கலாம். சில வழிகளை தன்னோடு சேர்ந்து பயணிக்கிறீங்களா என்று கேட்டுக்கலாம். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா இங்கே ஒரு இடத்துல வந்து அதுக்கான ஒரு ப்ரொபோசல், அதாவது வந்து அதனை வந்து அவர்கள் யாராவது கஜேந்திரகுமாரோ அல்லது யாராவது வந்து கேட்கின்ற பட்சத்தில் நான் வந்து நிச்சயமாக அதை பற்றி யோசிப்பேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தது வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இப்படியாக பல்வேறுபட்ட விஷயங்களை ஊகித்து பார்க்கின்ற பொழுது நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சேரலாம், சேராமல் விடலாம். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நான் யாரோடும் சேர்ந்து பயணிக்க மாட்டேன், நான் என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அந்த வகையில் இன்னும் ஒரு விஷயம் வந்து அண்மையில் பாராளுமன்றத்தில் வந்து நேற்றைக்கு இல்லை நேற்று முன்தினம் வந்து இந்த அண்மையில் இருந்த அந்த பெண் குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அதனுடைய பேச்சுவார்த்தைகளின் பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் எழுந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து வெளியே போகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா வந்து வெளியே வந்து விட்டார். இந்த நேரத்தில் எந்த ஒரு tamil பாராளுமன்ற உறுப்பினர்களும் குரல் கொடுக்கவில்லை. ஆனால் அதுக்கு அடுத்த நாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் திரு கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து அறிவுரைகள் கொஞ்சம் சொல்லியிருக்கலாம். இந்த அரசியலில் வந்து இப்படி இப்படி தான் நடந்து போகணும், நீங்கள் எடுத்த உடனே எல்லாத்தையும் நாங்கள் சாதிக்கலாம் அப்படின்னு யோசித்து நீங்கள் கால் வச்சிங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். இப்படி ஏதாவது அறிவுரைகள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சொல்லியிருக்கலாம். சரி, எதுவாக இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் என்னுடைய பார்வையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தனி வழியில போகிறார் அப்படின்றதான் என்னுடைய பார்வை. நான் அவர் சேர்ந்து பயணிப்பார் அப்படின்றது எனக்கு தெரியவில்லை. ஒரு சகோதரர் ஒருவர் கேட்டிருந்த கேள்விக்கு என்னுடைய பார்வையில் வந்து இது வரைக்கும் நாங்கள் பயணித்ததில் வந்து எனக்கு டாக்டர் அர்ச்சுனாவோட நேரடி தொடர்போ நெருங்கிய தொடர்போ கிடையாது. நாங்களும் வந்து அவருடைய அரசியல் பின்புலத்தை கொண்டு அல்லது அவர் வந்து பயணிக்கின்ற பாதையில வந்து நாங்களும் பின்னால் பயணிக்கிறோம். அவர் என்ன செய்கிறாருன்னு சொல்லி பார்த்துக்கொண்டு நாங்களும் அவருக்கு ஒரு குரலாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து ராமர் பாலம் கட்டுகின்ற பொழுது அணில் எப்படி ஒரு ஒரு பிடி மண் எடுத்து கொடுத்தது போல எங்களால் முடிஞ்ச முயற்சிகளை நாங்களும் வந்து அவருக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பொறுத்திருந்து பார்ப்போம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கஜேந்திரகுமார் எம்பி கஜேந்திரகுமார் அவர்களோடோ அல்லது tamil தேசிய அரசியல்வாதிகளோடு சேர்ந்து பயணிக்கிறாரா இல்லையா அப்படின்னு பொறுமையாக தான் இருந்து பார்க்க வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.